அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நினைத்த வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறணும். நம்ம நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக கைகூடணும். நம்ம வீட்டில் எல்லா மங்களகரமான விஷயங்களும் நமக்கு சீக்கிரமாக நடக்கணும். கண்டிப்பாக நடத்தி வைப்பார் முருகப்பெருமான். முருகப்பெருமான் மேலே முழு நம்பிக்கை வைத்து நீங்கள் வந்து தினமுமே அவரை வழிபாடு செஞ்சுவாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான குறைகளையும் அவர் தீர்த்து வைப்பார். சரிங்க, இப்போ இந்த வேல்மாறல் புத்தகத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிற கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க. இந்த வேல்மாறல் மகா மந்திரம், அதோடு சத்ருசங்கார வேட்பதிகம், ஒரே ஒரு திருப்புகழ், ஒரு பகை கடிதல், பாம்பன் சுவாமிகளுடைய குமாரஸ்தவம், ஒரு வேல் மந்திரம், ஒரு முருகப்பெருமானுடைய மந்திரம், அதாவது உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் அந்த மந்திரம், இது எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து வரும். தமிழ்நாடு அண்ட் அதர் ஸ்டேட்டுக்கு நம்ம டெலிவர் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்க, இப்போ வந்து உங்களுக்கு இந்த புக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு நான் ஆல்ரெடி கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வச்சுருப்பேன், அதில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து புக்கு வந்து டெலிவரி ஆகிடும். சரிங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கர்ம பாவ வினைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்தாலே நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். அதனால் முடிந்த எளிய வழிபாடை நம்ம செய்யணும். சரிங்க, இப்போ நம்ம வந்து முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான மந்திரம், இதை நீங்கள் தினமுமே சொல்லிவாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில பல மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வந்து முருகப்பெருமானுக்கு முக்கியமான நாளான சஷ்டி விரதம் வருகிறது. வளர்ப்பிறையில் வரக்கூடிய சஷ்டி, வளர்ப்பிறை அப்படின்னாலே பொதுவாக நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களுக்காக நம்ம வழிபாடு செய்யணும், ஏற்றம் கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்காக வழிபாடு செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எனக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களுக்காக நம்ம வழிபாடு செய்யணும். அதனால வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய இந்த வளர்ப்பிறை சஷ்டி நாளில் நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் எதுவோ அதை வைத்து வழிபாடு செய்யுங்க. அதோடு உங்களுக்கு தெரிந்த முருகப்பெருமானுடைய பாடல்கள் இதெல்லாமே நீங்கள் வந்து பாராயணம் பண்ணலாம். முருகப்பெருமானுக்கு ஏராளமான பாடல்கள் இருக்கு. கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், வேல்மாறல் மகா மந்திரம், திருப்புகழ், இதெல்லாமே நீங்கள் பாராயணம் பண்ணலாம். அதோடு நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை அன்றைய நாளில் சொல்லுங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். தினமுமே ஒரு காலையில் எழுந்ததும் ஒரு ஆறு முறை சொல்லிட்டு நீங்கள் ஆரம்பிங்க. சரிங்க, என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ரொம்ப எளிமையான ஒரு வரி மந்திரம் தான். ஓம் நமோ குமாராய நமக. ஓம் நமோ குமாராய நமக. முக்கியமாக இந்த சஷ்டி நாட்களில், கிருத்திகை நட்சத்திர நாட்களில், செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் வைத்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் படிப்படியாக குறையும். உங்கள் வாழ்க்கையிலும் பல முன்னேற்றங்கள் நிச்சயப்படும். நான் வந்து இந்த வரி மந்திரத்தை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க.
கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு பல மாற்றங்களையும் அற்புதங்களையும் நிச்சயமாக நிகழ்த்தும். நீங்கள் வந்து முழு நம்பிக்கையோட எதை செய்தாலும் சரி, முழு நம்பிக்கையோட முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு நிச்சயம் அருள் புரிவார். இந்த வேல்மாறல் மகா மந்திரம், அதோடு திருப்புகழ், வேல், இது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டை செக் அவுட் பண்ணி பாருங்கள். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். முருகப்பெருமான் எல்லாவித வேண்டுதலையும் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். முழு நம்பிக்கையோடு முருகப்பெருமானை நம்பி இருங்க. கண்டிப்பாக எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.